Hi friends, umavirundhagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு ப்ரோட்டீன் ரிச் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. கருப்பு சுண்டல் வச்சு நம்ம இன்றைக்கி வந்து செய்ய போகிறோம். எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாங்க. இந்த கபாப் செய்யறதுக்கு கருப்பு சுண்டல் வந்து ரெண்டு கப் அளவுக்கு வந்து எடுத்துருக்கிறேன். அது வந்து ஒரு எட்டு டு பத்து மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். ஊற வச்ச சுண்டலை வந்து நம்ம வந்து குக்கரில் போட்டு நல்லா cook பண்ணிக்கலாங்க. ஒரு எட்டு விசில் வச்சோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சவுண்ட் வச்சு எடுத்துக்கோங்க. லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்து கருப்பு சுண்டல் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. அதை வந்து நம்ம இப்போ வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்திக்கலாங்க. இப்போ ஒன்றரை கப் அளவுக்கு மட்டும் நான் வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துறேன். மீதி அரை கப் வந்து நம்ம தாளித்து சாப்பிட்டுக்கலாங்க. இது வந்து அரைக்கும் போதே மூணு மிளகாய் போட்டு அரைச்சிக்கலாம். பச்சை மிளகா நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி கூட நீங்கள் வந்து சேர்த்திக்கலாம். இப்போ வந்து இதை வந்து இந்தளவுக்கு பருபருன்னு அரைச்சா போதுங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியதில்லை. இதை வந்து பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த கபாபுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்புங்க. அடுத்து வந்து வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. பத்து பதினஞ்சு புதினா இலை அதையும் சேர்த்திக்கலாம். அடுத்து வந்து கொத்தமல்லி தழை அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. சாட் மசாலா விருப்பப்பட்டால் போட்டுக்கோங்க, கால் டீஸ்பூன். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். வரமிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து போட்டுக்கலாங்க. சீரகத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஃபைனலாக கரம் மசாலா அது வந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை பார்த்திங்கன்னா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து விருப்பப்பட்டால் கடலை மாவு கூட நீங்கள் வந்து சேர்த்திக்கலாம். நான் வந்து பொட்டுக்கடலை மாவு தான் அந்த பவுட்ரு தான் சேர்த்துறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன். இது எல்லாத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு தண்ணியெல்லாம் விட வேண்டாங்க. இதுலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா மட்டும் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு பிசைஞ்சு பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து உருண்டை பிடிக்கிற கரெக்டாக வரல. அதனால நான் வந்து கொஞ்சோண்டு ஏற்கனவே சுண்டல் வேக வச்ச தண்ணி வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து தெளித்து விட்டு நான் எனக்கு உருண்டை பிடிக்கிற பக்குவம் வர வரைக்கும் நான் வந்து பிசைஞ்சு வச்சுக்கிறேங்க. தண்ணி மட்டும் பார்த்து சேர்த்திக்கோங்க. ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா அப்புறம் வந்து நமக்கு உருண்டை பிடிச்சி தட்டி அந்த மாதிரி ரோல் பண்ணுறதுக்குலாம் வந்து பர்ஃபெக்டாக வராது. அதனால் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் பார்த்து ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு கட்லெட் ஷேப்புக்கு வந்து நம்ம வந்து இதை வந்து பண்ணிக்கலாங்க. ஓவலாவோ இல்லை ரவுண்டாவோ உங்களுக்கு எப்படி வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு இந்த சைடு எல்லாத்தையும் இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லாம் ஈவனாக ஒரே மாதிரி நமக்கு வந்து கிடைக்கும். இதே மாதிரி எல்லா உருண்டையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இதை வந்து நம்ம டீப் ஃப்ரையும் பண்ணலாம். இதை ஷாலோ ஃப்ரை எந்த மாதிரி வேணாலும் பண்ணிக்கலாங்க. ஏற்கனவே சுண்டல்லாம் வந்து வெந்து தான் இருக்குது. அதனால நம்ம வந்து தோசைக்கல்ல வந்து லைட்டாக எண்ணெய் விட்டு ஃப்ரை பண்ணோம்னாவே நமக்கு போதுமானதாக இருக்குங்க. கம்மியான எண்ணெயில் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வந்து செஞ்ச திருப்தி வந்து இருக்கும். இந்த மாதிரி எல்லா உருண்டையும் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து அப்படியே ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கலாம்.
நார்மலாக நான் வந்து சுண்டலில் வந்து நம்ம வந்து தாளித்து பொரியல் மாதிரி தான் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணோம் அப்படின்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், சூப்பராக இருக்குங்க. தோசைக்கல்ல எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் வந்து அளவாக தான் விடுறேன். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கபாப் வந்து வச்சுக்கலாம். அட் அ டைம் ஒரு அஞ்சு ஆறு அந்த மாதிரி நம்ம வந்து ஃப்ரை பண்ணலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரெண்டு சைடும் நம்ம வந்து ஒவ்வொரு நிமிஷம் cook பண்ணி எடுக்கலாங்க. பொறுமையாக cook பண்ணி எடுங்க. வெளியே வந்து நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ஏன்னா கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்குங்க. அதனால் இப்போ கொஞ்சமாக எண்ணெய் வந்து விடுறேன். விட்டுட்டு இந்த சைடு cook பண்ணி எடுத்துக்க போகிறேங்க. இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி வந்து கண்டிப்பாக குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் சாப்பிட்டாலும் நமக்கும் நல்ல ஃபில்லாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான கபாப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.